விளையாட்டுன்னு சொல்லிவிட்டு அந்த ஐயா போகிறான். மண்டை மண்டைக்கு மேலே கொண்ட எப்
எங்க போறான்? எங்கடா போறான்?
ஆள் இருந்தா சாமி இல்லைன்னா
எப்போ போகிறான்?
ஆள் இருக்கும்போது சாமி அந்தாண்ட போயிட்டா போறான்.
இல்லை போகிறாங்கன்னு சொன்னேன்.
ஆ அப்படி சொல்லு.
உன்னை எப்படா நான் வாடா போடான்னு சொன்னேனாடா?
அப்புறம் இப்ப என்னடா சொன்ன? இப்ப என்ன சொன்ன?
வாடா பண்ண இப்போ சொன்னானாடா?
அப்புறம் அதையா சொல்லு. விளையாட்டு விளையாட்டு கத்துக்கிட்டா.
சரி, இனிமேல் நான் சொல்ல மாட்டேன்டா.
ஏய்
என்ன வந்து தொலையுது போ. கையில் காய் அடிக்கிற கட்டை இது என்ன தெரியுமா?
இது என்ன கோடு?
என்ன கோடு?
எப்படி விளையாடுறது?
விசக்குரடி இது.
ஆ, எப்படி எப்படி
அப்படியா? என்ன செய்யும்?
இதுக்கெல்லாம் பரிவர்த்தனை வைக்கணும்.
என்ன செய்யணும் அப்படி
பரிவர்த்தனை? என்ன பரிவர்த்தனை?
சொல்லு சொல்லு.
நான் டில் மாஸ்டர், பிடி மாஸ்டர்னா விளையாட்டு சொல்லி கொடுக்குற வாத்தியார்.
ஆ சொல்லு. ம் ஆ சரி, ஆ சொல்லு.
நீ வாதியாரு. சரிங்க,
நூற்றி எழுபது ரூபாயில் ஒரு கோட்ரு ஒன்று வாங்கி பண்ணணும்.
சரி வாங்கிக்கோங்க.
நூற்றி எழுபதுல ஆ போதுமா?
இரநூ இரநூ ஆ வா போதும் போதும்.
காலைல இரநூறுங்க,
காலைல இரநூறு வச்சா
இரநூறா போனால் போகுது
ஆ
அது இரநூத்தி பத்துங்கிறாங்க ஒரு இடத்துல.
பார். குனிஞ்சி குரட்டுக்குள்ளார ஒரு பிடிச்ச மண்ணள்ளி காரி க மண்ணில் எச்ச தூணு துப்பி கவுட்டி கடியில் கையை விட்டு மூக்கை பிடிச்சிக்கிட்டு உங்கூட்டு தீட்டு உங்கூட்டோட போகணும், எங்கூட்டு தீட்டு எங்கூட்டோட போகணும் அப்படின்னு கொரட்டை தாண்டி கீழே மண்ணை போட்டணும்.
அள்ளி துப்பி புடிஞ்சுக்கிட்டு போகணும்.
அப்படி போகலன்னா
அப்படி போடலன்னா
உங்கூட்டு உப்பு புட்டியில் பாம்புண்டும் பள்ளியண்டும் ஓணம் உடக்கம் நண்டு வக்காளி உண்டும் தெரியுமா?
சரி, இப்போ உனக்கு விளையாட்டு தெரியுமா? நான் அவனுக்கு கற்றுக் கொடு.
செடியா நில்ற, பட்டமா நில்ற, முகரையில் குத்துவேன். குனி ஏன்டா குனிஞ்ச நிமிரு, ஏன்டா நிமிந்த குனி, ஏன்டா நிமிர்றா, பட்டமா நில்லட்டா குனி.
ஆமா நான் என்ன தப்பு செய்தேன், என்ன தவறு செய்தேன், என்னை இப்படி போட்டு சித்திரவதை செய்றீங்க நியாயமா?
அஞ்சு வயசுல வளையாது, ஐம்பது பிஞ்சில வளையாது.
ஐம்பதுலயும் வளையாது, பெருசான வளையாது.
ஆ பிஞ்சிலே வளையிறேன்னு உழைக்கிற. என்னடா வாத்தியார் எழுத்து கேட்குற நீனு? வாத்தியார் என்னகிட்ட எழுத்து கேட்குற?
ஏய், வாத்தியார் சொல்றதை கேள்றா.
குனி அந்த புறம் குனி.
அப்புறம் ஆப்பு கூட்டு ஜலப்பம் கத்த ஆரம்பிட்டாரோ.
இந்த விளையாட்டை கத்துனா ஆறு தடி வச்சிருக்கான்னு பாரு.
யாரும் இல்லையே, இல்லையே.
இல்லையா?
என்ன காரணம்? பாட்டு.
விளையாட்டா இது? ஆ இது விளையாட்டு என்ன?
இங்க போ, நீ போ, இங்க வா, இங்க வா. இது என்ன விளையாட்டு இது?
நாய் விலங்கு நரி விலங்கு போட்டு நீ அம்மா அதுக்கு என்ன அடிக்கிற?
சாமி இங்க வாங்க.
அப்பன் குழந்தைகளா என்ன
இந்த காலத்து பேர் என்ன?
இருள் சூழ்ந்த தண்டகாரண்யவனம்.
இந்த இரு தண்டகாவத்துல எல்லாம் என்ன குடிவாழ்க்கை.
அதாவது பறக்கும் பறவையில யாழி யாழி புலி கரடி சிம்மம், நாலு கால் சிம்மல்ல சிம்மம்.
ஆ ஆ
இது துஷ்டசாலி மிருகம்
ராஜாவுக்கு மட்டும் இருக்கா ஆழத்தில் கோபத்தில் பலப்படுத்தது.
சிம்மம். அதுவும் சிம்மம் தான்.
ஐயா
பலே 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 சாமான்
சிம்மராஜா
யானி வாரே
சுவாமி அப்படிப்பட்ட பலப்படுத்த சிங்கத்தை வெட்டாடா இந்த
அப்பன் குழந்தைகளா
முனிநாதா
சந்தோஷமாக வேட்டையாடுவது எங்களுக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும்.
அப்படியா? வேட்டையாட போறேன் அப்பா
வேட்டையாட போறேன்
எப்பா குழந்தைகளே அப்பா அப்பன் குழந்தைகளா ஓடி வாங்க.
குழந்தைகளே
போகலாமா? வேட்டையாட போகலாமா?
வேட்டையாட போறங்கிறீங்க.
ஆமா
இந்த கானகமோ பொதுவானது.
உண்மைதான்.
இந்த பொதுவான கானகத்துல உங்களை போல இன்னும் பல நாட்டு அரசர்கள் அங்கு வேட்டைக்கு வருவார்கள்.
வருவார்கள்.
அப்பொழுது அவர்கள் எரியக்கூடிய பணத்தாலோ அல்லது நீங்கள் எரியக்கூடிய பணத்தாலோ ஒரு மிருகத்தின் பேரில் பட்டு விட்டால் அங்கு என்ன நேரம் தெரியுமா?
என்ன நேரம்?
இல்ல போட்டி வந்து சேருமாடா, போட்டி வந்து சேரும், போட்டி வரும் போக வேண்டாம்.
ஐயா நான் வேட்டையாட போறேன்.
அந்த புறத்துணி தூக்கு. வேட்டைக்கு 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 போங்கடா போங்கடா, வேட்டைக்கு போறோம்.
முனிநாதா சாமி
சுவாமி, நாங்களும் முது முதலாக நானும் என் தம்பி வேட்டையாட போன்னு தெரிவித்த உடனே தாங்கள் கற்றுக் கொடுத்த நாவினால்
அப்பன் குழந்தைகளா போட்டி வந்து சேரும்டா.
போக வேண்டும்.
ஐயா நீ வேண்டாம் என்று சொல்லலாமா?
முனிநாதா
இல்லை வேண்டாம் என்று சொல்லலாமா?
உத்தரவுதான் கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
உண்மைதான்.
காட்டில் வேட்டையாட சென்றால்
பலே பலே சாபான்.
பாலகாலே அப்பா.
எப்பா குழந்தைகளே, எப்பா அப்பா குழந்தைகளா வாங்க. இந்த காட்டுக்கு வேட்டையாட போறேங்கிறீங்க.
உண்மைதான்.
நீங்க மிருகத்தை வேட்டையாடினா எனக்கு சந்தோஷம்.
அப்புறம்
மிருகம் உங்களை வேட்டையாடுச்சுன்னா எனக்கு என்ன நேரம் தெரியுமா?
என்ன
கர்மம் வந்து சேருமாடா, கர்மம் வந்து சேருமாடா, கர்மம் வந்து சேரும். போங்கடா.
சுவாமி, மீன் நாங்க காட்டு திண்ணி வேட்டையாடுனா எங்க இருவருக்கும் என்ன வந்து நேரம்?
அப்பன் குழந்தைகளா, கர்மம் வந்து சேரும்டா.
ஐயா நீ கரும்பு
சொருவு சொல்றேன், சொருங்க சொருவு சொல்றேன்.
எங்களுக்கு கரும்பு.
எப்ப இந்த ஐயன் சாவும் நம்ம பெரிய சாமியார் ஆகும்னு நினைச்சேன். இங்க சந்தன போட்டா சந்தன போட்டா இந்த சாடு மாதிரி பயலுக்கு சந்தன போட்டா, குங்குமம் போட்டா குங்குமம் போட்டா இந்த கூத்தாடி பயலுக்கு குங்குமம் போட்டா, செகப்பு போட்டா செகப்பு போட்டா இந்த தெவிடிய பயலுக்கு செகப்பு போட்டா, கருப்பு போட்டா கருப்பு போட்டா இந்த கம்மநாட்டி பயலுக்கு கருப்பு போட்டா. தம்பி
சுவாமி என்ன சாமி
எனக்கு ஒரு தேசி பூ நம்பிக்கை விடு.
என்ன அப்படி?
இந்த நேரத்துக்கு சேர்ச்சி போயதுக்கு இந்த
இந்த ஐயாரை கொண்டு புதைக்கிறதுக்கு
ஏன்
நாலு ஆள் விட்டா குழி நோண்டி போச்சுட்டு வந்துடுவாங்க. இதுக்கு சேர்ச்சி போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா கேட்போம்.
நாலு கோட்டு கொடுத்தா போதும் நோண்டி போடுவாங்க.
பணம் போகணும் போ. ஆ நோண்டுவாங்க, அது ஒன்றை பார்த்தாலும் நோண்டினா தான்.
ஆ
ஏன்
அதெல்லாம் ஜேசிபியில் ஒரு பக்கெட்டு நோண்டி
நோண்டி
நோண்டி ஓ குருணாவில் எல்லாம் தள்ளி விட்டு மண்ணை தள்ளினாங்களா அதே மாதிரியா?
இந்த ஐயாரை தள்ளிவிட்டு கும்ப கும்பலாக தான் தள்ளி விட்டு மேலே ஒரு மொத்து மொத்தணும்.
ஆ
ஏன் முத்துலனா?
ஏன் ஏன் முத்துலன்னா
இந்த இந்த ஐயா ஏந்திரிச்சு வந்துட்டான்னா,
ஆமா.
முத்துலனா ஆ
ஆமாம் நான் வந்து காசு மாற்றி விட்டு மிச்ச காசு இருக்கும் நான் செலவு வச்சுக்குவேன், செலவுக்கு வச்சுக்குவேன். ஆமாம் நான் பெரிய சாமியாராக போகிறேன்.
என்ன செய்ய பெரிய சாமியாராகி?
ஒரு ஃபாரஸ்ட் அடிச்சு விட்டு ஒரு குடில் உண்டு பண்ணி ஒரு கஞ்சா குடிக்கிற மடம்.
சரி.
ஆமா, அங்க குடுக்குற காட்சி தான் அங்க காய்ச்சி பத்துற காய்ச்சி பத்தாத, அதுல எப்படி நீ மிச்சம் பண்ணுவ?
ஆ அதெல்லாம் எங்கள் ஊரில் டெக்னிக்கலாக ஒரு வாயால் என் கையால் அடிச்சு உனக்கு முப்பது ரூபா தான், உனக்கு அஞ்சு ரூபா தான் அப்படின்னு அடிச்சு விட்டு ரெண்டு கோட்டருக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
அப்படி நடக்குது.
ஏ எங்கள் ஊரில் போ பணம் செத்துன்னா அந்த ஏருக்கு விட்டு மறுநாள் காலை வரலும் போத தெரியாதுங்க.
ஆ
சரி, குடிசெல்லாம் செஞ்சு
நான் உண்டில் பண்ணி பிரசாதம் கொடுப்பேன். அம்மாசி பௌர்ணமிக்கு புல்ல இல்லாதவங்களுக்கு புல்ல தருவோம்.
நீரா நீடா
ஓய் ஓய்
பேசாதம் கொடுத்தா எங்க சுருக்காடு இருக்கு? இதுக்கு போ.
டேய், என்னடா காலில் கழி கவுத்த கட்டி இருக்கிற?
இங்கதான் இருக்கு.
நீ இன்னும் சாவுல?
ஏண்டா அவன் ரெண்டு பேரும் துடுக்கானவன். இந்த வேளா கூட்டுல ஒருத்தன் சொல்லுறான், இந்த வேளா கூட்டுல ஒருத்தன் சொல்லுறான். அவனுக்கு பயந்துகிட்டு தொக்கு பொடி போட்டுக்கிட்டு கிடந்தடா. ஓடி ஓடி போயிட்டானுங்களா?
அவனெல்லாம் மறைஞ்சிட்டு மறைஞ்சு மலைக்கு மலை மறைஞ்சு ஓடியே போயிட்டானுங்க.
அதட்டுங்க பாய வர, அதட்டுங்க பாய வர.
பாலர்களே பாலர்களே,
அப்பன் குழந்தைகளா
சுவாமி வாராமா.
பாய்ந்து வர்ற மிருகத்தை என்ன பண்ணுவீங்க?
அவரு ஏ பாய்ந்து வரும் மிருகத்தட்ட முனிநாதா சுவாமி குலகுருவே ஐயா,
சுவாமி, நாங்கள வேட்டையாட போற நேரத்தில் புதா இருந்து எங்க வேல பாய்ந்த ஒரு மிருகத்தை
அப்பன் குழந்தைகளா ஆ ஆ ஆ என்ன
அது என்னங்க தெரியுமா?
என்ன செய்யுங்க?
பண்ணுவீங்க?
ஐயா பதக்கில் வாங்கிடுவோம்.
ஐயா பதுக்கு
முனிநாதா
அப்படியே பதக்க பதக்கில் வாங்கிடுவோம்.
நீங்க பதைக்க பதைக்க கொள்ளுங்கள், நாங்கள் வதைக்க வதைக்க திம்போம்.
ஏய் ஏய், நமக்கு ஆகுமா அது? சரி, பாய்ந்து வர மிருகத்தை பதைக்க பதைக்க உயிர் வாங்குவீங்க. எதிர்த்து வர மிருகத்தை
அதை இரு பொழுத
இருப்பிடலாம் பிளந்து விடுவோம்.
பலே சபாஷ். அப்பன் குழந்தைகளா, ஏன் இது வரைக்கும் உங்ககிட்ட தர்க்கமானு தெரியுமா?
சுவாமி ஏன்
நான் கற்றுக் கொடுத்த வில்வித்தை ஆயுத பரிச்சை திட்டமா உறுதியா துணிவா இருக்கான்னு உங்களை சோதிச்சேன்.
அப்படியா?
ஆனா உங்ககிட்ட துணிவா இருக்கு,
அதனால
வேட்டைக்கு போகணும்.
ஆமா,
அப்படியானா பூசையை முடித்து விட்டு பிறகு செல்லுங்கள்.
ஏன் இதுவரை சிஸ்டத்துல எங்க நேத்து வந்தா நாங்க எங்களை பூசை சொல்றியே
யா இது வரைக்கும் இருந்த டிசிப்ளின் எங்க? நாங்க நேற்றுக்கு வந்தோம், நீ எங்களை பூஜை செய்ய சொல்ற?
அவன் வாடான்னா போடாங்கிறான், போடான்னா வாடாங்கிறான்.
நான் நான் அப்ப தாண்டா வாடா போடான்னு சொன்னேன், இப்ப சொன்னேனாடா?
அவன் தேவையில்லை நீங்க இருக்கும்போது. ஏய், நீ இனிமே எனக்கு வேலைக்கே வானா, என் துணிலாம் அவரு கொடுத்துட்டு ஓடு.
நல்ல நவுத்து விடு.
உனக்கு நான் வாங்கி ஊத்துனேன்.
எங்க?
என்னன்ட்ட?
எங்க ஊத்துன?
அந்தாண்ட வீதியில அடப்பு வீட்டுல ஒரு தொட்டி வச்சு பன்னிக்குட்டிக்கு சோளத்தோட்டு ஊத்திச்சுவா.
ஆ சரி,
அதை சோளத்தட்டை தட்டுல ஊத்திட்டு வந்து உன் வட்டியில ஊத்துனேன். சோளத்தோட்டு மிச்சம் மிச்சம்.
அதை ஓட்டி விட்டுட்டு
டேய் நீ நீ வேலைக்கு வேணாம்.
ஐயா இவர் பெரிய எனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டாருங்க.
அவரா அவரா அவராங்கிறான். அப்புறம் அவரு அவரு என் துணி
மத்திய கவர்மெண்ட்டு போனா வராது. இதெல்லாம் கட்டுனா பிச்சை எடுக்கிற புத்தி தான் வருது.
என் துணியை கொடுத்துட்டு ஓடு.
போடு, ஒன்றும் நட்டமாகி போகாது. இதை கட்டுனா பிச்சை எடுக்கிற புத்தி தான் வருது.
அவரா
அவுக்குற ம் போடு போடு போ.
அது அவரு அவரு என் துணி உன் மேல இருக்கக்கூடாது.
ஏது நான் சட்டி போடல.
நீ போட்டா எனக்கு என்ன, போடாட்டி எனக்கு என்ன?
போ, நான் அவுத்தும் போது பார்த்தீங்கன்னா பயந்து போகட்டா
நான் பயப்பட மாட்டேன். நான் துணியை கொடுத்துட்டு போ.
மூஞ்சி அந்தாண்ட திரும்ப நீ பார்த்து வாய வச்சுருவா.
ஏன் திருப்பாட்டி என்ன? ஏய் ஏடா ஏடா நீ கொண்டடா.
போ, நான் வாயிரவா. சட்டி போடலங்கிறல.
நீ போட்டா என்ன, போடாட்டி எனக்கு என்ன? என் துணியை கொடுத்துட்டு ஓடு. ஏய்